Hi viewers, welcome to super kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியா பிரஷர் குக்கர்ல வெள்ளச்சக்கரை சேர்க்காம வாயில வச்சோன்னே கரையக்கூடிய Mysore pak ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெளிவா புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு பவுல்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்போட அளவு இருநூத்தி ஐம்பது எம்எல். கிராம் கணக்குல இருநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நீங்க எந்த கப்பால கடலை மாவை அளக்குறீங்களோ அதே கப்பால, அதாவது இந்த கப்ல பாதி அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில், பாக்கி பாதி அளவுக்கு நெய், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. நீங்க விருப்பப்பட்டா ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் நெய், அப்படி இல்லட்டா ஒரு கப் ரீஃபைண்ட் ஆயில் தாராளமா சேர்த்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்க இது போல ரீஃபைண்ட் ஆயில் நெய் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண இதை நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல கடலை மாவு, அதுல பாதி அளவு மட்டும் சேர்த்துட்டு பாக்கி மீதமா இருக்கிற பாதி அளவை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இதை இப்போ கரண்டியை வச்சு நல்லா ஈவனா கட்டிகள் இல்லாத போல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல மிக்ஸ் பண்ணும்போது தான் Mysore pak சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாவே இருக்கும். அடுத்ததா நம்ம எந்த கப்பால கடலை மாவை மெஷர் பண்ணமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு பொடித்த வெல்லத்தை எடுத்துட்டு அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுல இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு கூடவே அதே கப்பால கால் கப் அளவுக்கு தண்ணியும் இந்த வெல்லத்து கூடவே சேர்த்துட்டு நல்லா இது போல ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெல்லத்தை இப்போ பாகலா எடுக்க போறது கிடையாது. வெல்லம் நல்லா இந்த தண்ணியிலேயே கரைஞ்சிட்டு வெள்ளை தண்ணி நல்லா இது போல பொங்கி வரும்போது கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நீங்க எந்த குக்கர்ல Mysore pak செய்ய போறீங்களோ அந்த குக்கர்ல ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த வெள்ளை தண்ணியை தூசு மண் இல்லாத போல இது போல வடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த குக்கருக்குள்ள நம்ம கடலை மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த போல நடுவுல சென்டரா பிளேஸ் பண்ணி உள்ள வச்சிருங்க. இப்போ இந்த போல் மேல இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதா லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த குக்கரோட லிட்டையும் போட்டு அடுத்ததா க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். குக்கர் லிட்ல கேஸ்கட், விசில் இது ரெண்டுமே கண்டிப்பா போடணும். இப்போ கேஸோட ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு ரெண்டு விசிலுக்கு இதை வேக விடுங்க. ரெண்டு விசில் முடிஞ்சு இந்த ப்ரெஷர் குக்கர்ல உள்ள ப்ரெஷர் எல்லாமே கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறமா குக்கர் லிட்டை ஓபன் பண்ணிட்டு இதுக்குள்ள வச்சிருந்த இந்த கடலை மாவு மிக்சரை வெளியில எடுத்துடலாம். இந்த சமயத்துல நம்ம சேர்த்திருந்த வெள்ளை தண்ணி கரெக்டான ஸ்டேஜுக்கு பாகா மாறி வந்திருக்கும். இப்போ இந்த வெள்ளை பாகு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த கடலை மாவு மிக்சரையும் உள்ள சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நல்லா ஈவனா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க.
இப்ப பாருங்க, நல்லா தளதளன்னு இது போல கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி அரை கப் அளவுக்கு மீதமா நெய், ஆயில் இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண மிக்சரை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இது இப்போ முழுசா இந்த சமயத்துல சேர்த்துட்டு நல்லா இது போல ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம சேர்த்திருந்த நெய், ஆயில் இது எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி மேல மிதந்து வர ஆரம்பிக்கும். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம விட்டிருந்த நெய், ஆயில் எல்லாமே ரிலீஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல மறுபடியும் கண்டினியூஸா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கைவிடாம கலந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இதுல சேர்த்திருந்த நெய், ஆயில் இது ரெண்டுத்தையுமே இந்த கடலை மாவு கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிட்டு இது போல நல்லா நுரைச்சி பொங்கி வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல கரண்டியால மாவை எடுத்து மேல இருந்து கீழே விட்டு பார்த்தோம்னா மாவு நல்லா ரிப்பன் போல மடிப்பு மடிப்பா வந்து விழணும். இதுதான் சரியான பதம். இந்த ஸ்டேஜுக்கும் மேல நீங்க கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கனாலோ Mysore pak ரொம்ப கல் மாதிரி ஹார்ட் ஆயிடும். இதுக்கு முன்னதான ஸ்டேஜ்ல மைசூர் பாக்கை கீழே இறக்கிட்டாலும் Mysore pak ஹல்வா போல கொல கொலன்னு இருக்கும். ஸோ இதுதான் பர்ஃபெக்டான பதம். இப்போ கேஸ் ஸ்டவ்ல இருந்து குக்கரை இறக்கி கீழே வச்சுட்டு ஒரு தடவை இந்த நுரைகளை எல்லாம் நல்லா களைச்சு விட்டுட்டு இது போல எண்ணெய் அப்ளை பண்ண டிஃபன் பாக்ஸ்லயோ அப்படி இல்லட்டா ஒரு தட்டுலையோ இந்த மாவை சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல உள்ள ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுற மாதிரி இது போல நல்லா ஃபோர்ஸா ரெண்டு மூணு தடவை டேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது மேல கொஞ்சமா ஆயில் அப்படி இல்லட்டா நெய்யை சேர்த்துட்டு இது போல நல்லா லெவலா சமன்படுத்திக்கோங்க. இது இப்போ நல்லா சூடா இருக்கும். இதுல இருக்கிற சூடு முழுமையா குறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற ஸ்வீட்டை ஒரு கத்தியால நல்லா சுத்தி கீறி விட்டுட்டு இதை கவுத்து டிமோல்டு பண்ணி வெளியில எடுத்துருங்க. இப்ப பாருங்க, வெள்ளை சக்கரம் சேர்க்காம வெள்ளத்துல செய்த வாயில வைத்ததும் கரையக்கூடிய Mysore pak ரெடி ஆயிடுச்சு. இதை ரெண்டு கார்னரை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ண இந்த பீஸ்ல பாருங்க, மிடில் டார்க் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குல்ல. இப்போ பாக்கி மீதமா இருக்கிற இந்த போர்ஷனை நீங்க விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலா பிரஷர் குக்கர்ல வெல்லம் சேர்த்து செய்த Mysore pak ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல ரெடி ஆயிடுச்சு. இதே போல Mysore pak ரெசிபியை நீங்களும் உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த sweet ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.